ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, அத்திவரதரை பற்றி தான் சொல்ல போகிறேன், சரிங்களா? அத்திவரதர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அத்திவரதரை நம்ம இப்போ பார்க்க முடியாது. அவரை பார்க்கணுன்னா நம்ம 40 வருஷம் வெயிட் பண்ணணும், சரிங்களா? 40 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம அத்திவரதரை பார்க்க முடியும். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, அவர் இருக்க போகிற இடத்த தான் பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய குளம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் நிறைய தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளே தான் ஒரு ரூம் இருக்குது, சரிங்களா? அந்த ரூமில் தான் அத்திவரதரை வச்சுருக்காங்க. 2019 தான் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அத்திவரதரை வெளியே எடுத்தாங்க. திரும்பவும் நம்ம அவரை பார்க்கணுன்னா 40 வருஷம் வெயிட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க. ஒரு ஃபெஸ்டிவல் அன்றைக்கி வந்து 48 நாள் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அத்திவரதரை வெளியே எடுத்து ஃபெஸ்டிவல் நடந்தது. அந்த கோலத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போது வந்து நிறைய தண்ணி இல்லை, இப்போ நிறைய தண்ணி இருக்குது. ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், புறாலாம் கூட இருக்குது. அதனால தான் இந்த குளத்தை வந்து அது எவ்வளோ இருக்குது பாருங்கள். மீனெல்லாம் கூட விட்டுருக்காங்க, புறா எல்லாம் இருக்குது. ஓகே, அத்திவரதர் கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க ஒரு நாளைக்கு மட்டும். ஆமாம், அவ்வளோ பேர் வந்து அத்திவரதரை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் வந்திருந்தேன், சரிங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து அத்திவரதர் இருக்கிற இடத்த நம்ம பார்த்தாச்சு. அத்திவரதரை வந்து ஒரு 40 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். வேறு என்ன?